தமுமுக முப்பது ஆண்டுகளை தொட்ட பேரியக்கம், மூத்தவர்கள் தியாகித்து கட்டி காத்த முதன்மை இயக்கம், சளைத்தவர்களையும் சாதனை புரிய வைக்கும் உழைப்பவர்களின் கூடாரம். மரணமே என்றாலும் மனித சமுதாயத்தின் உரிமை காத்திட முன்னின்று முழங்கிய களம் ஏராளம். எத்தீயவை என்றாலும் அது எத்திசையில் வந்தாலும் எத்தியாகம் செய்தேனும் அதை வெல்லும் ஒற்றை சொல் தமுமுக. இங்கே தொண்டருக்கும் உண்டு தலைமை போல் அதிகாரம், தலைமைக்கோ தொண்டனை போல் நெஞ்சமுண்டு களமாட தினந்தோறும். புரட்சி எனும் சொல்லின் முகவரி இன்று அனைவரையும் உச்சரிக்க வைத்த முதல் வரி தமுமுக. மொத்தத்தில் உரிமை என்ற உணர்வூட்டி சதிகள் வெல்லும் வழிகாட்டி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம்.
ஒரு அடிமை வாழ்வை வாழ்வதை விட உன்னை எதிர்த்து களத்திலே உயிர் நீப்பதுதான் மாவீரனுக்கு அழகு. எங்களுடைய.